Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் 3. நிலவு பெண்ணுக்கும் பூமி பெண்ணுக்குமான தோழமை உரையாடல்கள் நடைபெறும் இரவு நேரம். அவர்கள் என்னதான் பேசுகிறார்கள் என வான வீட்டின் ஜன்னல்கள் வழியே எட்டி பார்த்த தாரகைகள் தங்களுக்குள் கண் சிமிட்டி ரகசியம் பேசிக்கொண்டு இருந்தன. இந்த அழகையெல்லாம் ரசித்த வண்ணம் தனது அறையின் பால்கனியில் கிடந்த மூங்கில் ஊஞ்சலில் அமர்ந்திருந்தான் அனுமோகன். மலையடிவாரத்திற்கே உரித்தான சில்லென்ற காற்று. கையிலிருந்த கோப்பையில் அவனுக்கு பிடித்தமான இளஞ்சூட்டில் பால்கனியில் கிடந்த மூங்கில் ஊஞ்சலில் அமர்ந்திருந்தான் அனுமோகன். மலையடிவாரத்திற்கே உரித்தான சில்லென்ற காற்று. கையிலிருந்த கோப்பையில் அவனுக்கு பிடித்தமான இளஞ்சூட்டில் இனிப்பு அதிகமான பிளாக் காஃபியுடன் அந்த இரவு என்னவோ அவனுக்கு புதிய அனுபவத்தை கொடுத்தது. அதற்கு காரணம் காற்றும் பிளாக் காஃபியும் மட்டும்தானா? தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். இல்லை என்ற பதிலை அவனுக்கு முன்னெதிரே முந்திரி கொட்டைத்தனத்துடன் அளித்தது அவன் மனசாட்சி. பின்னர் என்னதான் காரணம்? ஒருவேளை பவி? யோசிக்கும் போதே don't call me பவி என்றவளின் நினைவு வர பல்லவி என திருத்திக் கொண்டான் அவன். இனி நமக்கும் அவள் பல்லவிதான். அன்னை அழைத்த அவசரத்தில் வந்தவனின் காதில் வெடித்துச் சிதறிய லஸ்தர் சாண்டலியரின் சத்தம் காதில் மாட்டியிருந்த ப்ளூடூத்தின் கைங்கரியத்தால் கேட்காமல் போனது கூட நல்லதுக்குத்தான் என அவனது மனசாட்சி கள்ளத்தனத்துடன் சொல்லி கஞ்சிமிட்டியது. அதை கேட்டு சிரித்தபடி பிளாக் காஃபியில் ஒரு மிடறு அருந்தியவனின் மனமெங்கும் தன்னை அவசரமாக நடக்கவிருந்த விபத்திலிருந்த காத்த பல்லவியின் பிம்பம்தான் உலா வந்தது. தன்னை காப்பாற்றிய போது அவளது விழிகளில் இருந்த பதற்றத்தை அவன்தான் தவறாக அர்த்தம் புரிந்து கொண்டான் என்பதை அவளது செல்லப்பெயர் சுருக்கத்தை அவன் சொன்னதும் அவளிடமிருந்து வெளிப்பட்ட பூனைக்குட்டியை போன்ற சீற்றம் சொல்லாமல் சொல்லிவிட்டது.
அத்தோடு இந்த சீற்றம் அவனுக்கு ஒன்றும் புதிதில்லையே. முன்பெல்லாம் பதிலுக்கு சீறுபவன் இன்று ஏனோ அமைதியாக அதையும் ரசித்தான். அதுவும் அவனது நிச்சயதார்த்தம் நின்று போன சில நிமிடங்களில். இதற்கெல்லாம் என்ன காரணம் என யோசித்து நேரத்தை வீணாக்க அவன் விரும்பவில்லை. இன்று மாலை மண்டபத்தின் பிள்ளையார் கோயில் அருகே நின்று மொபைலில் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் அவள் சகோதர சகோதரியுடன் வந்த தருணத்தில் பவி என்று யாரோ அழைத்ததில் கவனம் சிதறி அவளை நோக்கிய நேரத்தில் அவளின் புன்னகை தவழும் வதனம் அவன் மனதில் பதிந்து போயிருக்கலாம். இன்னும் சில மணி நேரத்தில் வேறு ஒருத்தியுடன் நிச்சயம் என்ற நிலையில் தன்னை காக்க அவசரமாக வந்தவளின் விழியில் தெரிந்த பதற்றம் அவனுக்குள் ஏற்படுத்திய தாக்கமாக கூட இருக்கலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக தான் பவி என்று அழைத்ததும் சீற்றத்துடன் அப்படி அழைக்காதே என உதடுகளுடன் விழிகளும் சேர்ந்து கட்டளையிட்டதால் கூட இருக்கலாம். இப்படி எத்தனையோ சாக்கு போக்குகளை அவளையும் அவளது சீற்றத்தையும் ரசித்ததற்கு தனக்கு தானே சொல்லிக் கொண்டான் அனுமோகன். மொபைலில் அவனுக்கு பிடித்த ஆங்கில பாடலை ஒலிக்க விட்டவாறு காஃபியை இதமான சூட்டுடன் அருந்தியவனின் இதழில் புன்னகை நிரந்தரமாக பசை போட்டு ஒட்டி கொண்டது. An empty street, an empty house, a hole inside my heart. I am all alone. The rooms are getting smaller. I wonder how, I wonder why, I wonder where they are. The days we had, the songs we sang together. Oh yeah, and oh my love. I'm holding on forever, reaching for the love that seems so far. அதே நேரம் கீழ்த்தளத்தில் மீனாட்சிக்கும் உமாதேவிக்கும் விவாதம் போய்க் கொண்டிருந்தது. சகுனம் அபசகுணத்துல நம்பிக்கை இல்லைன்னு சொல்ற நீங்களா அத்த இப்படி பேசுறீங்க? என்னால நம்பவே முடியல. நான் எனக்காக யோசிக்கல தேவி, உனக்காக தான் யோசிக்கிறேன். புரியலையா? இன்னைக்கு நீ பைரவிய பத்தி யோசிச்சு இந்த கல்யாணத்துக்கு சரின்னு தலையாட்டிடுவ. ஆனா வருங்காலத்துல எதேச்சியா அணுவுக்கு ஏதாச்சும் காயப்பட்டா கூட உன் மனசு பைரவிய குத்தம் சொல்லும். எத்தனை நாள் மனசு மட்டுமே குத்தம் சொல்லும்? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீயும் அவளை நடக்கிற சம்பவத்துக்கு காரணமா நினைக்க ஆரம்பிச்சிருவ. இது தேவையில்லாம உறவுக்குள்ள விரிசலை உண்டாக்கும் தேவி. நான் உன்னை முழுசா புரிஞ்சு வச்சிருக்கேன். அதை வச்சுதான் சொல்றேன். அணுவுக்கு பைரவி வேணாம். அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு வேற யாரோ. நீ இந்த உண்மைய ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அதன் பின்னர் அந்த ஹாலில் அமர்ந்திருந்த மூவரிடத்திலும் அமைதிதான் வாசம் செய்தது. அந்த மூன்றாம் அவர் மகாதேவன்தான். அவருக்கு சண்முகநாதன் மீது நல்லெண்ணம் என்று எதுவும் கிடையாது. அதிலும் நண்பரான குற்றாலநாதனின் குடும்பத்துக்கு உதவுகிறேன் என்ற போர்வையில் அவரது சொத்துக்களை விழுங்கி ஏப்பம் விட்ட அந்த மலை விழுங்கி மீது அவருக்கு தனிப்பட்ட முறையில் வெறுப்பு எக்கச்சக்கம். அவரும் குற்றாலநாதனும் தங்கள் பிள்ளைகளை வாழ்வில் ஒன்று சேர்க்க திட்டமிட, விதி வேறு திட்டமிட்டு குற்றாலநாதனையே அவரிடமிருந்தும் உலகத்திலிருந்தும் பிரித்து சென்று விட்டது. செண்பகாதேவிக்கு ரோஷம் அதிகம். குற்றாலநாதனின் மறைவுக்கு பிறகு உமாதேவியின் பார்வையில் தாங்கள் தாழ்ந்து போய்விட்டதை அறிந்ததாலோ என்னவோ, அதன் பின்னர் மகாதேவனுடன் எந்தவித பேச்சுவார்த்தையும் வைத்துக் கொள்ளவில்லை. அவரது மகள் பல்லவியோ ரோஷத்தில் தாயை காட்டிலும் ஒரு படி மேல். தங்களை கீழ்கண்ணால் நோக்கும் மனிதர்களை அவள் ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. அதன் விளைவு மகாதேவன் குடும்பத்தினரை விட்டு அவர்கள் என்றோ விலகிவிட்டனர். ஆனால் மீனாட்சிக்கும் மகாதேவனுக்கும் இன்னும் பல்லவியை அனுமோகனுடன் இணைத்து வைக்கும் ஆசை நீரு பூத்த நெருப்பாக கனன்று கொண்டிருந்தது. அத்தோடு பணத்தாசை பிடித்த சண்முகநாதனுக்கும் ஆடம்பரத்தை மட்டும் மதிக்கும் தனலட்சுமிக்கும் பிறந்ததாலோ என்னவோ பைரவியும் பெற்றோர் இருவரின் குணநலனையும் ஒருங்கே கொண்டிருந்தாள். தந்தையின் தந்திரமும் தாயாரின் வாய்ஜாலமும் அவளது ஜீனில் ஒளிந்திருப்பதால் வெகு சுலபத்தில் உமாதேவியை கவர்ந்து அவரது வாயாலேயே எனக்கு மருமகள் நீதான் என சொல்ல வைத்து விட்டாள். உமாதேவியின் பிடிவாதத்துக்கு முன் மகாதேவன் மற்றும் மீனாட்சியின் வாதங்கள் அனைத்தும் தவிடு பொடியாகிவிட அனுமோகனும் அன்னையின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இச்சம்பந்தத்திற்கு ஒத்துக்கொண்டான். ஆனால் இன்றைய சம்பவம் அவனது மனதோடு சேர்த்து மீனாட்சி மற்றும் மகாதேவனின் வாயையும் திறந்துவிட்டது. அதன் விளைவே மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையே நடைபெற்ற இந்த விவாதம். உமாதேவி அனைத்தையும் யோசித்து பார்க்க மகாதேவன் மனைவியிடம் தன்மையாக பேச ஆரம்பித்தார். லுக் தேவி, நீ பணத்தை அளவுகோல வச்சு மனுஷங்களை எடை போடுற, அது ரொம்ப தப்புமா. நம்ம கிட்ட இல்லாத பணமா? வாழ்க்கைக்கு பணம் மட்டும் போதாது தேவி. நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க பாசிட்டிவான குணநலன்களோட இருக்கிறது ரொம்ப முக்கியம். மனுஷ மனசுல உள்ள நெகட்டிவான எண்ணங்கள் தான் அவங்களுக்கு நடக்கிற மோசமான சம்பவங்களுக்கு காரணம்.
சண்முகம் கிட்ட பணம் இருக்கலாம், ஆனா மனசு முழுக்க நெகட்டிவ் தாட்ஸ் தான் நிறைஞ்சிருக்கு. அவரை மாதிரி தான் அவரோட பொண்ணும். நீ கொடுத்த ஜுவல் செட்டை அவ கழுத்துல மாட்டி விடுறப்போ சொந்தக்கார பொண்ணு கை நழுவி விட்டதுக்கு அவ பேசினத நீயும் கேட்டதானே? அந்த பண திமிருக்கும் நம்ம அணுவோட சுயமரியாதைக்கும் என்னைக்குமே ஒத்து போகாது தேவி. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த பொண்ணு இதே குணத்தை அணுக்கிட்ட காட்டினா பொறுமையா தலையாட்ட அவ ஒண்ணும் மத்த பசங்க மாதிரி இல்ல. அதனால இந்த சம்பந்தம் முறிஞ்சது முறிஞ்சதாகவே இருக்கட்டும் என்றார் முடிவாக. அவர் பேசும்போதே உமாதேவியின் முகத்தில் யோசனை கோடுகள். தனக்கு வரப்போகும் மருமகள் பெரிய இடமாக இருந்தால் கௌரவம் என்ற எண்ணம் அவருக்கு. ஆனால் அவை எதுவும் மகனின் நல்வாழ்க்கைக்கு முன்னே ஒன்றுமில்லை. ஒருவேளை பைரவியின் எடுத்திருந்து பேசும் குணம் அனுமோகனின் சுயமரியாதையை சீண்டிவிட்டால் அதன் விளைவு மிகவும் மோசமாக அல்லவா இருக்கும்? கண்களை இறுக மூடி திறந்து பெருமூச்சை வெளியிட்ட உமாதேவி, சரிங்க, சண்முகான கிட்ட இந்த சம்பந்தம் ஒத்து வராதுன்னு சொல்லிடுறேன் என்றார் அவருக்கே உரித்தான வெண்கல குரலில். அந்த செய்தி ஒலித்துக் கொண்டிருந்த ஆங்கில பாடலையும் தாண்டி அனுமோகனின் செவிகளை தீண்டவும் நிம்மதியுற்றவன் யாரோ தோளை தட்டவும் கவனம் கலைந்தான். அங்கே நின்றவன் ஜெகதீஷ். IITயில் படித்த காலத்திலிருந்தே அனுமோகனின் நெருங்கிய நண்பன். இருவரும் ஒரே கட்டுமான நிறுவனத்தில் பணியாற்றியதால் அவர்களின் நட்பு இன்னும் வலுப்பட்டிருந்தது. எங்கே நிச்சயதார்த்தம் நின்றதால் நண்பன் மனம் வருந்துவானோ என கவலையுற்று அவனை தேடி வந்த ஜெகதீஷ் அவனோ பிளாக் காஃபியுடன் அந்த இரவின் இனிமையை அதிகரிக்கும் ஆங்கில பாடல் கேட்டுக்கொண்டிருப்பதைக் கண்டு திகைத்தான். பொதுவாக ஆங்கில இசைப்பாடல்களும் பிளாக் காஃபியும் தான் அனுமோகனின் சந்தோஷமான தருணங்களில் தவறாது இடம்பெறுபவை. இப்போது அவனுடன் அவை இரண்டும் இருப்பதை பார்த்தால் அவன் ஒன்றும் நிச்சயதார்த்தம் நின்றதில் வருந்தி கலங்கவில்லை என்பது தெள்ளத் தெளிவாக ஜெகதீஷுக்கு புரிந்துவிட்டது. இது எப்படி சாத்தியம்? எதிலும் தோற்பதே பிடிக்காத, தோற்றே பழக்கமில்லாதவனின் திருமண விஷயத்தில் ஏற்பட்ட பின்னடைவால் அவன் வருந்துவான் என எண்ணிய ஜெகதீஷுக்கு நண்பனின் இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்ற குறுகுறுப்பு உள்ளுக்குள் எழுந்தது. அதை மறைக்காமல் அவனிடம் கேட்டும் விட்டான். அவனோ சாவதானமாக கடைசி மிடறு காஃபியை அருந்திவிட்டு புன்னகைத்தான்.
I feel so weird Jega, because of those sparkling eyes என்று சொன்னபடி சிரித்து வைக்க, அடே என்னடா சொல்ற, யாரோட ஐஸ பார்த்து விழுந்த மச்சான், are you okay என்றபடி ஜெகதீஷ் அவனது கழுத்தில் நெற்றியில் கை வைத்து வெப்பநிலையை ஆராய முற்பட்டான். டேய், I'm perfectly alright Jega, and I'm speaking about Pavi என்று குரலில் ரசனை கூட்டியபடி உரைத்தான். அவளோட நேம சொல்றப்பவே ஹார்ட்ல ஸ்னோபால் ஆகுற மாதிரி ஜில்லுன்னு ஃபீல் ஆகுதுடா ஜெகா. ஓ அப்படிங்களா சார்? அப்போ அந்த பொண்ணையே கூட்டிட்டு வந்து don't call me பவின்னு உன்னை அதட்ட சொல்லவா? அப்புறம் உன் ஹார்ட்ல உண்டான ஸ்னோபால் அந்த நடமாடும் வல்கனோ கக்குற லாவா குழம்புல தானா காணாம போயிடும் என அவன் கிண்டல் அடிக்கவும் அனுமோகன் ஆர்வத்துடன், எக்ஸாக்ட்லி மச்சான், அவ பேசின பேச்சுக்கு எனக்குள்ளவும் லாவா தானே பொங்கியிருக்கணும். இதுக்கு முன்னாடி அப்படிதான் நடந்திருக்கு. ஆனா this time ஏன் ஸ்னோபால் மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு யோசிச்சேன். யோசிக்கிறப்பவே அந்த வல்கனோ என் கூடவே இருந்தா இந்த டெம்பரவரி ஸ்னோபால் மொமெண்ட் பெர்மனண்டா எனக்கு சொந்தமாயிடும்னு என் மனசு சொல்லிடுச்சு என்றான். டேய் என்னடா சொல்ற என ஜெகதீஷ் அதிரும்போதே அனுமோகனின் விழிகளில் ஆர்வம் பொங்கி வழிந்தது. உதடுகளில் குறுஞ்சிரிப்பு ஒன்று குடியேற, அந்த வல்கனோவ எனக்கே எனக்குன்னு சொந்தமாக்கிக்க போறேன்னு சொல்றேன் என்றான் கனவுகளுடன். தம்பி, ஜஸ்ட் 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடிதான் அந்த பொண்ணோட தங்கச்சி கூட உனக்கு நடக்கிற அந்த என்கேஜ்மெண்ட் நின்னுச்சு. அதுக்குள்ள அந்த பொண்ணை பத்தி உன் மனசு யோசிக்குதுன்னா சம்திங் ஃபிஷி, நத்திங் ஃபிஷி. அவ ஒன்னும் எனக்கு முன்ன பின்ன தெரியாதவ இல்ல. நாங்க நிறைய தடவை மீட் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு தடவையும் நிறையவே சண்டை போட்டிருக்கோம். இந்த தடவையும் அவ பேசின பேச்சுக்கு சண்டை தான் வந்திருக்கணும். ஆனா என்னால அவளை திட்ட முடியல. அவ திட்டுறத ரசிக்கத்தான் தோணுது, அதுவும் வாழ்க்கை முழுக்க. அது சரி, இதே மாதிரி அந்த பொண்ணும் ஃபீல் பண்ணுவாளாடா? இம்பாசிபிள். இப்ப அவ என்ன எண்ணெய் இல்லாம கடுகு இல்லாம வறுத்துட்டு இருப்பா. That is Pavi. Oops, Pallavi என்றான் அனுமோகன் நம்பிக்கையுடன். அவன் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஏனெனில் பவி என்ற பல்லவி அவனை பற்றி யோசித்து மனதுக்குள் கடுகடுத்துக் கொண்டு இருந்தாள். எவ்வளவு தைரியம் இருந்தா என பவின்னு கூப்பிடுவான். இவன் தானே மூணாவது மனுஷங்க நேம சுருக்கி கூப்பிடக்கூடாதுன்னு என்கிட்ட மூஞ்சில அரைஞ்ச மாதிரி பேசினவன். இவனுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா என பொறுமையவளுக்கு பழைய நினைவுகளில் முகம் கசங்கியது. அப்போதெல்லாம் அவளுக்கும் அனுமோகனுக்குமான சம்பாஷணைகள் எல்லாமே விவாதத்திலோ சண்டையிலோ தான் போய் முடியும். குற்றாலநாதனுக்கும் மகாதேவனுக்குமான நட்புதான் அவர்களின் பிள்ளைகளை சந்திக்க வைத்தது.
சிறுவயதிலிருந்தே அனுமோகனுக்கு இலஞ்சி வருவது எட்டிக்காய் போலதான். அவன் மனம் திருநெல்வேலியை விரும்பியது. கூடவே அந்த கிராமத்தில் தனக்கேற்ற தோழமை என எவரும் இல்லை என்ற எண்ணம் அவனுக்கு. அந்த எண்ணமே தலைக்கணமாக மாறி பல்லவியை சீண்ட வைத்தது. அங்கே வரும்போதெல்லாம் காட்டன் கவுனில் பட்டாம்பூச்சியைப் போல தேவாமாமா தேவாமாமா என்ற அழைப்புடன் துள்ளி வந்து தந்தையை கட்டிக்கொள்பவளை அனுமோகன் ஒருவித எரிச்சலுடன் கடந்து செல்வான். பவிக்குட்டி மாதிரி கெட்டிக்காரி யாரும் இல்ல என்ற பாட்டியின் புகழாரமும் சேர்ந்து கொள்ள அவனை விட 4 வயது இளையவளான பல்லவி அவனுக்கு என்றுமே போட்டியாக மட்டுமே தெரிந்தாள். அவளை மட்டும் ஏன் அனைவருக்கும் பிடிக்கிறது என்ற குழந்தைத்தனமான கோபம்தான் இதற்கெல்லாம் அடிப்படை. அதனால் அவளோடு சேர்ந்து அவளுடன் பிறந்த 4 வயது இரட்டைகளும் அவனுக்கு வேண்டாதவர்கள் ஆகி போயினர். பெரியவர்கள் இதை குழந்தைகளின் சண்டை என எடுத்துக்கொள்ள அனுமோகனும் பல்லவியும் மட்டுமே ஜென்ம விரோதிகளைப் போல முறைத்து கொண்டே திரிவர். அப்போதெல்லாம் உமாதேவிக்கு குற்றாலநாதன் குடும்பம் என்றால் வெள்ளக்கட்டிதான். எனவே அவரும் தன் பங்குக்கு பல்லவியை கொஞ்ச அனுமோகனுக்கு இலஞ்சி என்ற ஊரே வெறுத்து போனது. இப்படியே நாட்கள் கடக்க பெயர் சுருக்கத்தால் உண்டான சண்டை அனுமோகனின் 17ஆம் வயதில் நிகழ்ந்தது. அப்போது பல்லவிக்கு வயது 13. அவன் பைரவியுடன் ஷட்டில்காக் விளையாடிக் கொண்டிருந்ததை பார்த்து அவளுக்கும் விளையாடும் ஆர்வம் எழ அனுமோகனிடம் பகையை எல்லாம் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு ஆசையாக போய் பேசினாள் பல்லவி. எனக்கும் ஷட்டில்காக் விளையாடணும்னு ஆசையா இருக்கு, என்னையும் விளையாட்டுல சேர்த்துப்பியா அனு என ஆவல் ததும்ப கேட்டவளை ஏளனமாக பார்த்தான் அவன். பின்னர் கடுகடுப்புடன், முதல்ல உனக்கு ஷட்டில் காக்குக்கு ஸ்பெல்லிங் தெரியுமாடி? நான் வில்லேஜ் கேர்ள்ஸ் கூடலாம் விளையாட மாட்டேன். And don't call me Anu. எனக்கு நெருக்கமானவங்களுக்கு மட்டும்தான் நான் அனு. மூணாவது மனுஷங்களுக்கு அனுமோகன்தான். இனிமே என்னை அனுன்னு கூப்பிட்டனா நான் பொல்லாதவனா மாறிடுவேன் என்றான் எரிச்சலுடன். அவன் சொன்னதை கேட்டு பைரவி சத்தம் போட்டு நகைக்க ரோஷக்காரியான பல்லவி அதை அவன் தனக்கு இழைத்த அவமானமாகவே கருதி கொண்டாள். அன்றிலிருந்து அவன் இலஞ்சிக்கு வரும் நேரங்களில் அவனுடன் முகம் கொடுத்து பேசுவதை தவிர்த்தாள். இவ்வளவு ஏன், அவளது தந்தையின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க வந்தபோது கூட அவனை ஏறிட்டு பார்க்க அவள் மனம் சம்மதிக்கவில்லை. பின்னர் அவனும் இங்கே வருவது குறைந்து ஒரு கட்டத்தில் நின்றே போனது.
தந்தைக்கு பிறகு மகாதேவன் குடும்பத்தினருடனான உறவு மறைந்துவிட அனுமோகன் என்பவனும் பல்லவியின் நினைவில் இருந்து மறைந்து போனான். எப்போதாவது தெருவில் திமிர் பிடித்த சிறுவர்களின் பேச்சில் அவனது சாயல் தெரியும். அன்றைய தினம் முழுவதும் கடுப்புடனே கழியும். மற்றபடி அவன் பொறியியல் படிப்பை முடித்ததும் ஒருமுறை இங்கே வந்தபோது கூட அறியாதவனை கடப்பது போல கடந்து விட்டவள் இன்று ஏன் அவனை அந்த விபத்திலிருந்து காத்தோம் என தன்னை தானே நொந்து கொண்டாள். எப்படியும் அவனது திமிரும் அவனுடன் சேர்ந்து வளர்ந்திருக்கும். தான் மனிதாபிமானத்தில் செய்த காரியத்துக்கு கூட அவன் வேறு வண்ணம் பூசுவான் என எண்ணி இருந்தவளுக்கு அவன் புன்னகை முகமாக வந்து நின்றது பெரிய ஆச்சரியம். அதைவிட பெரிய ஆச்சரியம் 10 வயதில் என்னவோ சாம்ராஜ்ய இளவரசன் போல கர்வமாக கடப்பவன் அவள் செய்த உதவிக்கு நன்றி கூறியதுதான். ஆனால் அவளால் பொறுக்க முடியாத விஷயம் அவனது பவி என்ற அழைப்புதான். வெறும் பெயர் சுருக்கம்தான், பெரிதாக எடுத்துக்கொள்ள எதுவும் இல்லைதான். என்றோ ஒரு நாள் அவனது பெயரை சுருக்கி அழைத்ததற்கு அவன் பேசிய பேச்சு நினைவுக்கு வரும் வரை அப்படிதான் பல்லவியும் நினைத்திருந்தாள். ஆனால் அந்த நினைவு எழுந்ததும் ஒன்றுமில்லாதது போல அவளால் நடக்க முடியவில்லை, நடிக்க முடியவில்லை. எனவேதான் அவனது பாடத்தை அவனுக்கே திருப்பி படித்து காட்டிவிட்டாள். அவனது திமிருக்கும் தலைக்கணத்துக்கும் அனுமோகன் தான் பேசிய பேச்சில் கொந்தளித்து கொதித்து போயிருப்பான். இனி தன்னை கண்டால் கூட வெறுப்புடன் ஒதுங்கி போய்விடுவான் என பல்லவி முடிவே செய்துவிட்டாள். ஆனால் அவளது கணிப்பு தவறு என மறுநாள் அவளது வீடு தேடி வந்து ஹாய் பல்லவி என்று புன்சிரிப்புடன் கூறியபடி நின்று நிரூபித்தான் அனுமோகன்.